காலிஃப்ளவர் எசன்ஸுங்க. இது காலிஃப்ளவர் எசன்ஸு. இது வந்து தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் வந்து எசன்ஸ் வச்சு நான் தோசை சுட்டுருக்கேன். இதே மாதிரி வந்து இது வந்து எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் போய் நம்ம பார்க்கலாம். சூப்பரான காலிஃப்ளவர் எசன்ஸுங்க. இது தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும், இந்த டேஸ்ட்டாக இருக்குங்க. ஹலோ, நம்ம இப்போ வந்து காலிஃப்ள காலிஃப்ளவர் எசன்ஸ் கிரேவி செய்யலாங்க. இது தோசை, சப்பாத்தி, பூரி, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தண்ணி வச்சுட்டு காலிஃப்ளவர் ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு காலிஃப்ளவரை ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு வடித்து எடுத்துக்கலாங்க. காலிஃப்ளவர் பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு வடித்தட்டில் நம்ம வந்து வடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், காலிஃப்ளவரை வந்து நம்ம ஒரு வடித்தட்டில் போட்டு நல்லா தண்ணி வடித்து எடுத்துட்டோம். இப்போ வந்து ஒரு பேன் வச்சுக்கிட்டு இருக்கோம். பேன் வச்சுட்டு அதில் வந்து நம்ம பேன் காஞ்சி தான் நம்ம வந்து கிரேவிக்கு தேவையான அளவு நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமேங்க நம்ம வந்து பட்டை பட்டை கிராம்பு போட்டுக்கலாங்க. அதுலேயே ஏலக்காவும் ஒரு ஏலக்காவும் வாசனைக்கு ஒரு ஏலக்காவும் போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். சோம்பு சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை ஒரு ரெண்டு வதக்கு வதக்கினா நம்ம இதில் வந்து இஞ்சி பூண்டு ஒரு சின்ன துண்டு, ஒரு பத்து பல்லு பூண்டு போட்டு நம்ம வந்து சேர்த்து நல்லா அரைச்சி வந்திருக்கேன். அது சேர்த்தியாச்சுங்க. நல்லா இது ரெண்டு வதக்கு வதக்கணுமே நம்ம வந்து இதில் இப்போ வந்து தக்காளி சேர்த்தோம்னா ரெண்டு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்தாச்சு. இது நல்லா கொஞ்சம் வதக்கலாம்.
பாருங்க, தக்காளியும் நல்லா கொஞ்சம் வதங்கியாச்சுங்க. இப்போ வந்து நம்ம இதில் வந்து மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து மஞ்சத்தூள், காலிஃப்ளவர்லேயும் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டேங்க. இப்போ இதில் வந்து நம்ம க மட்டன் மசாலா வீட்டில் இருந்தாலும் சரி, மட்டன் மசாலா சிக்கன் மசாலா எது இருந்தாலும் சரி, நான் வீட்லேயே அரைச்ச மட்டன் மசாலாங்க, இது வீட்லேயே அரைச்சதுங்க. அந்த மசாலா சேர்த்துக்கிட்டேன். இதுலேயே நம்ம வந்து சிக்கன் கறி குழம்புக்கெல்லாம் நம்ம போடுற மசாலாங்க பொ பொடிங்க. இது இது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் வந்து இந்த கிரேவிக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இந்த பொடியை சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் இதுக்கு காரத்துக்கு உங்களுக்கு தேவையான அளவு, இதுலேயே கொஞ்சம் காரம் இருக்கும், தேவையான அளவு வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. இதெல்லாம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கிரேவி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. கலர்ஃபுல் இல்லைன்னா ஒரு ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதில் நம்ம வந்து காலிஃப்ளவர் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா ரெண்டு வதக்கு வதக்கிக்கோங்க. நல்லா ரெண்டு வதக்கு வதக்கணும் வாட்டி நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இந்த காய் வேகிறதுக்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சும்மா ஒரு சின்ன டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா வந்து விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி காலிஃப்ளவர் வந்து வெந்துட்டுருக்கு. நம்ம அதுக்குள்ளே வந்து இதுக்கு கொஞ்சம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. இது பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு நாலஞ்சு பல் முந்திரி, அரை அரை ஸ்பூன் சோம்பு, தேங்காய் சும்மா கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கிட்டேங்க. அப்போ தான் கிரேவி கொஞ்சம் திக்காக இருக்கும், அதனால கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டேங்க. இப்போ நல்லா இந்த கிரேவி வந்து ரெண்டு நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். கிரேவி நம்ம வந்து உப்பெல்லாம் போட்டு நம்ம வந்து வேக வச்சோங்க. பர் கிரேவி ஓரளவுக்கு நல்லா குறைஞ்சிருச்சு. ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றுங்க போதும். இப்போ இந்த டைமில் வந்து நான் தேங்காய் பேஸ்ட் அரைச்சிட்டு வந்தேங்க. முந்திரி, தேங்காய், பொட்டுக்கடலை, ரெண்டு சோம்பு வச்சு அரைச்சிட்டு வந்திருக்கேன். இந்த இதையும் நம்ம வந்து இதிலேயே ஊற்றிடலாம். பொட்டுக்கடலை கம்மியாக வைங்க, பொட்டுக்கடலை அதிகமாக வைக்க வேணாம். பொட்டுக்கடலை வந்து அந்த பைண்டிங்காக தாங்க, கிரேவி தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் திக்னஸ்ஸாக இருக்கும். அதுக்காக தாங்க பொட்டுக்கடலை நம்ம வைக்கிறது. கொஞ்சமாக நீங்கள் வந்து பொட்டுக்கடலை வச்சுக்கோங்க, அதிகமாக வைக்க வேணாம், டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால் வந்து காரம் அதிகமாக போட வேண்டியது இருக்கும். அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க, பொட்டுக்கடலை கம்மியாக போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கொதித்து நல்லா கிரேவி வந்து திக்காக வரட்டும், நம்ம பார்க்கலாம்.
கிரேவி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு பாருங்கள். நான் சிம்லேயே வச்சு தான் நான் கொதிக்க வச்சேன். நல்லா திக்காயிடுச்சுங்க. இப்போ வந்து இது இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. சூப்பரான கிரேவி இது. பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. எசன்ஸ் தோசை தோசை சுட்டு அது அது நடுவில் வந்து இதை வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட தேங்காய் சட்னி இருந்தால் தேங்காய் சட்னி மட்டும் வச்சுக்கிட்டா போதுங்க, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து மேலே வந்து மல்லித்தழையை போட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவிங்க ரொம்ப நல்லாயிருக்கும். எசன்ஸு தோசைக்கு இந்த மாதிரி தாங்க செய்கிறது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இந்த அளவு திக்காக இருக்கணும். இந்த அளவு இருந்தால் போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, பாய். இப்போ நம்ம தோசை சுட்டுக்கலாம். இப்போ தோசை சுட்டுக்கலாங்க. தோசை ரொம்ப மெலிசாக சுட வேணாம், கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு மொத்தமாகவே சுட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த கிரேவி நம்ம வைக்கும்போது நல்லா வந்து உள்ளேயே நல்லா இருக்குங்க. இல்லைன்னா வந்து மெலிசாக சுட்டோம்னா வந்து வெளியெல்லாம் வந்துடும் அந்த கிரேவி. அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு மொத்தமாக கல் தோசையாட்டம் நீங்கள் சுட்டுக்கோங்க. மேலே இது வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய், நெய் எது இருந்தாலும் ஊற்றிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் மொத்தமாகவே சுட்டுக்கோங்க. தோசை தோசை ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம வந்து காளான் வந்து காலிஃப்ளவர், சாரி நான் காளான் காளான்னு சொல்லிகிட்டே இருக்கேன். காலிஃப்ளவர் இந்த கிரேவியை வந்து நம்ம இதில் இதில் நல்லா சுற்றி இப்படி வச்சுருங்க, நல்லாயிருக்கும். நல்லா ஊர் ஊறிச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும், அட்டகாசமாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சூப்பரான காலிஃப்ளவர் எசன்ஸ் தோசைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். கிரேவி இதோட வந்து தேங்காய் சட்னி வச்சுட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Okay, bye.